ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா பண்ணவாடி பரிசல் துறையில் இருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது வந்து மேட்டூர்லேருந்து கொளத்தூர் வழியாக பண்ணவாடி பரிசல் துறைமுகத்தை அடையலாம். மேட்டூர் அணை நீர்த்தேக்கம் இது வரைக்கும் நிரம்பி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலங்கிறதுனால ரொம்ப நீர் வற்றி கிடக்குதுங்க. நீர்வரத்து ரொம்ப குறைஞ்சதுனால பார்த்திங்கன்னா பாறைகள்லாம் தெரியுது. இந்த பாறைக்கு மேலே வரைக்கும் நீர் மூழ்கி கிடக்குங்க. அதனால் இந்த வருஷம் வந்து விவசாயத்துக்கும் சரி குடி தண்ணீருக்கும் ரொம்ப பஞ்சமான சூழ்நிலை உருவாகிருக்குங்க. நல்லா நீர் வரத்து இருந்துச்சுன்னா இங்கெல்லாம் வரவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருந்து அப்படியே ரொம்ப கீழே வரைக்கும் நீர் வரத்து போயிடுச்சு. அதனால் ரொம்ப இதெல்லாம் மண்ணை எடுக்கிற அளவுக்கு தெரியுது. இப்போ பார்த்திங்கன்னா போட்டு வந்துகிட்டு இருக்குது. இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கு போட்டு வழியாக போய்க்கலாம். அந்த பக்கம் நெருப்பூருங்கிற ஊர் இருக்குது. அங்கே உள்ள மக்கள் இந்த பக்கம் வரணுன்னா இது வழியாக வந்துடலாம். இல்லைன்னா சுற்றி வரும்போது ஒரு 30-35 கிலோமீட்டரு தூரமாகும். அதனால் டூ வீலர்காரங்களும் இந்த போட்டு வழியாக இந்த பக்கம் வந்துடுவாங்க. அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணிக்குவாங்க.
ஆமாம், கிலோ 200. 200.
இங்கே பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே வாங்கணும். கிலோ பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். ஃப்ரெஷ்ஷான ஜிலேபி மீனை இங்கே பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபா தான். அந்த அளவுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்குது.
திருப்பி காட்டு. என்னது? சொட்ட வலை மீன்.
பரிசல் துறையை தாண்டி வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா மீன் குழம்புடன் இட்லி, களி இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நல்லா மீன் பொரித்து வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, நல்லாயிருக்கும். ஒரு ட்ரிப் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் பண்ணவாடி பரிசல் துறைக்கு. பண்ணவாடி பரிசல் துறைக்கு பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்தே பஸ் வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போயிட்டு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும்.